திருச்செந்தூர் பாதயாத்திரை பக்தர்கள் ஜாதி அடையாளங்கள் அணிய தடை விதிக்க வேண்டும் என கலெக்டரிடம் இந்து மகாசபா வலியுறுத்தல். தைப்பூச திருவிழாவையொட்டி திருச்செந்தூருக்கு பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் ஜாதி கொடி, ஜாதி அடையாளங்களை அணிந்து செல்ல தடை விதிக்க வேண்டும் என இந்து மகா சபா சார்பில் கலெக்டரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. AKHIL BHARAT HINDU MAHA SABHA மாநில துணைத் தலைவர் வண்ணை கணேசன், நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர் செல்வம், கிழக்கு மாவட்ட தலைவர் முருகேசன், மாவட்ட துணைத் தலைவர்கள் கலைச்செல்வன், சிவராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் ராஜா மற்றும் நிர்வாகிகள் நெல்லை கலெக்டரிடம் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகிய திருச்செந்தூர் சுப்பிரமணியசாமி திருக்கோவிலுக்கு தைப்பூசத்தையொட்டி பாதயாத்திரை செல்லும் பக்தர்கள் ஜாதி கொடி, ஜாதி டீசர்ட் மற்றும் ஆட்டோக்களில் சமுதாய பாடல்களை ஒளிபரப்பிக் கொண்டு செல்கின்றனர். இதனால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. எனவே காவல்துறையினர் சாதிய மோதல்களை தடுத்திட, இத்தகைய சாதி அம்சங்களை தவிர்த்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் திருப்பரங்குன்றத்தில் மலை பெயர் மாற்றம் செய்யும் நடவடிக்கை களை தடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர்.
அகில பாரத இந்து மகாசபா திருநெல்வேலி மாநகர தலைவர் செல்வம். அதான் வருகிற தைப்பூசம் வந்து நம்ம பாத யாத்திரைக்கு நிறைய பேர் இங்கேருந்து நம்ம தென் மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் நடந்து செல்றாங்க. ஆனால் எல்லாருமே ஒரு சாதிய அடையாளத்தோடயே போகிறாங்க. அதை வந்து நம்ம மாவட்ட கலெக்டர் வந்து காவல்துறைக்கு ஒரு உத்தரவிடணும். அப்படி மீ அப்படி வரவங்க மீது தக்க நடவடிக்கை எடுத்து அவங்கள கண்டிக்கணும். அது நாங்கள் இந்த அகில பாரத இந்து மகாசபா மாநகர சார்பில் இன்னைக்கு கலெக்டர்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். செல்வம், அகில பாரத இந்து மகாசபா மாநகர தலைவர்.